World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்ததாக எல்லாரும் வந்து மேடையில் வந்து கூப்பிட்டு கௌரவப்படுத்தும் போது அவங்கவுங்க பார்க்கக்கூடிய தொழிலை வச்சோ, அவங்களோட வசதியை வச்சோ, ஸ்டேட்டஸை வச்சோ அவங்கள வந்து விஐபின்னு சொல்லுவோம், வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன் அப்படின்னு சொல்லுவோம். எங்களை பொறுத்த வரைக்கும், எங்களுடைய சங்கத்தை பொறுத்த வரைக்கும் very very important person VIP அப்படின்னா அது கமருதீன் சார் தான். ஏன்னா இறந்ததுக்கப்புறம் அனாதையாக இருக்கக்கூடிய பணங்களை அடக்கம் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை சேவையாக பண்ணிகிட்ருக்கார். அந்த வகையில் ஜோதிட பிரபஞ்ச குழுவிற்கு விஐபியாக வருகை புரிந்துள்ள மனிதநேய அறக்கட்டளையின் நிறுவனர் கமருதீன் ஐயா அவர்களையும் அவருடைய நிர்வாகிகளையும் அன்புடன் மேடை கலைக்கின்றேன். வாங்க கருங்க. ஏற்கனவே நம்மளுடைய கருத்தரங்கிற்கு கமருதீன் ஐயா அவர்கள் சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்தார்கள். அவர்களை பற்றி அறிமுகம் தேவையில்லை. இருந்தாலும் நான் ஒவ்வொரு மீட்டிங்க்கும் வர சொல்லியிருக்கேன். ஏன்னா நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி வாயிலாக நிறைய பேர் நம்மளுடைய மீட்டிங்கை பார்த்துட்டு இருப்பாங்க. ஜோதிட ரீதியாகவும் இவங்க செய்யக்கூடிய சேவைகளுக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்குது அப்படின்னு நான் போன மீட்டிங்லேயே சொல்லியிருப்பேன். நிறைய பேர் பார்த்திங்கன்னா மாந்தி தோஷத்தால் கஷ்டப்படுவாங்க. சனி திசை சனி புத்தி நடக்கும், சனி பாதிக்கப்பட்டு ஜாதகத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க அதற்கு பரிகாரமாக நம்ம என்ன சொல்லுவோம்னா, அனாதை பணத்தை போய் அடக்கம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இன்னைக்கு இருக்கிற வேலையில் பளுவின் காரணமாக நம்மளால் டைரெக்டாக போய் அந்த பணியை செய்ய முடியாது. ஆனால் ஐயா அவர்கள் அதுக்குன்னு ஒரு அறக்கட்டளை ஆரம்பித்து எந்த ஒரு வேலை இருந்தாலும் அவரோட சொந்த வேலையை விட்டுட்டு இதையே முழு மூச்சாக அவரோட வேலையாக பண்ணிக்கிட்டு இருக்கார். எந்த ஒரு ஊரில் அனாதை பணம் இருக்குன்னு சொல்லி இவங்க இன்ஃபர்மேஷன் கிடைச்சாலும் அந்த ஊரத்துக்கு தன்னுடைய சொந்த செலவை பயன்படுத்தி சொந்த பணத்தை போட்டு வெஹிக்கிள் எடுத்துகிட்டு போய் அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து திருப்பூரில் அவங்களுக்குன்னு ஒரு மயானம் வச்சுருக்காங்க. அங்கே ப்ராப்பராக அடக்கம் பண்ணுறாங்க. அந்த அடக்கம் பண்ணும்போது கூட நாம் என்ன சாங்கியமெல்லாம் இறுதிச் சடங்கு பண்ணுவோமோ அந்த சடங்குகளை பண்ணி பண்ணுறாங்க. ஒரு பணத்தை அடக்கம் பண்ணுறதுக்கு மினிமமாக 4000 ரூபாயிலிருந்து 5000 ரூபாய் செலவாகுது. அந்த மாதிரி ஒவ்வொரு பைசாவும் செலவு பண்ணி ப்ராப்பரான முறையில் பண்ணிகிட்ருக்காரு. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு 200க்கும் மேற்பட்ட பணங்கள் வந்து அவங்க அடக்கம் பண்ணியிருப்பாங்க.
ஐயா அவர்களுடைய தொடர்பு கிடைச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு எந்த நேரத்தில் என்ன உதவினாலும் சரி 24 மணி நேரமும் உங்களுடைய ஃபோன் காலை நான் எடுக்க தயாராக இருப்பேன்னு சொல்லியிருக்கேன். அவர் வந்து எப்போ ஹெல்ப் கேட்டாலும் சரி என்னால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செஞ்சிட்ருக்கேன். என்னோடய வாடிக்கையாளர்கள் மாணவர்கள் மூலியமாகவும் நிறையா நிதியை வசூலித்து நன்கொடையாக கொடுத்துட்ருக்கேன். நம்முடைய பிரபஞ்ச குழு சார்பாகவும் மாதம் மாதம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு நன்கொடை வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு வேண்டுகோள் வச்சுருக்காங்க. அதாவது அந்த அனாதை பணங்களை எடுத்துகிட்டு போகிறதுக்காக இப்போ வாடகை வண்டி தான் வந்து எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. சொந்தமாக வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கார். அதை கண்டிப்பாக அதுக்கான பொறுப்பு நான் அப்படின்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக என்னுடைய பொறுப்பில் பிரபஞ்ச குழு சார்பாகவும் எங்களுடைய வாடிக்கையாளர் மாணவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஃபண்டு வசூல் பண்ணி அவருக்கு ஒரு அந்த அனாதை பணங்களை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஆம்புலன்ஸ் கண்டிப்பாக வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி வாக்கு கொடுத்துருக்கேன். என்னோடய திருமண வேலை இருக்கிறனால திருமண வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணி ஒரு மாதத்துக்குள்ளேயோ 3 மாதத்துக்குள்ளேயோ அதிகபட்சம் அதை வந்து கண்டிப்பாக அதை வாங்கி இவரோட கையில் ஒப்படைக்கணும். அதுக்கப்புறம் எத்தனையோ பேர் அவங்க வந்து அந்த அனாதை பணத்தை அடக்கம் பண்ணும்போது அந்த வாகனத்தை அவர் பயன்படுத்திக்குவார். இது ஒரு மிகப்பெரிய சேவையாக நாங்கள் நினைக்கிறோம். இதை நினச்சா ஒருத்தரே வாங்கி கொடுத்துட முடியும். ஆனால் அந்த வாய்ப்பை பிரபஞ்ச குழுக்கிட்ட வந்து ஒப்படைச்சிருக்கு. அதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா அவருக்கு எத்தனையோ பேர் இருப்பாங்க, யாராலும் வாங்கி கொடுத்துருக்கலாம். ஆனால் அந்த பொறுப்பை நம்ம செய்யணுங்கிறது பிரபஞ்சத்தில் எழுதப்பட்டிருக்கு. அதனால் நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த விஷயத்துக்காக உதவி பண்ணணும் அப்படின்னு வேண்டிக் கொள்கிறேன். ஐயா அவர்கள் இன்னைக்கு வந்திருக்காரு. அவர்களை பாராட்டி பொன்னாடை போற்றி கௌரவிக்குமாறு இன்றைய கௌரவ அழைப்பாளராக வருகை புரிந்துள்ள தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலய நிறுவனர் மணிகண்டராஜா அவர்களையும் நம்முடைய ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகளையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மனிதநேய அறக்கட்டளை நிர்வாகத்தின் சார்பாக நம்முடைய ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகளுக்கு கௌரவப்படுத்த இருக்கிறார்கள்.
மனிதநேய அறக்கட்டளை சார்பாக கமாருதீன் ஐயா அவர்கள் வல்லரசு ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கிறார். துணை செயலாளர், பிரபஞ்ச குழுவின் துணை செயலாளர் தனபாக்கியம் மேடம் அவர்களுக்கு கமாருதீன் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்.
பிரபஞ்ச குழுவின் பொருளாளர் முருகானந்தம் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கிறார்கள். தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயத்தின் நிறுவனர் மணிகண்டராஜா ஐயா அவர்களுக்கும் பொன்னாடை போற்றி கௌரவிக்கிறார்கள்.
திருச்செங்கோடு ஜோதிட சங்கத்தின் கௌரவ தலைவர் நாகலிங்கம் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கிறார்கள். மனிதநேய அறக்கட்டளை சார்பாக நிறையா உதவிகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த அனாதை பணத்தை அடக்கம் பண்ணுறதை அவங்க முழு நேரமாக எடுத்து அது ஒரு சேவை மனப்பான்மையோடு செஞ்சிட்ருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய நபர்கள் கூட இதற்காக நீங்கள் டொனேஷன்ஸ் வழங்கலாம். இந்த டொனேஷன்ஸ் வந்து 1000 ரூபா கொடுக்கணும், 2000 ரூபா கொடுக்கணும், 50,000 ரூபா கொடுக்கணும், 1 லட்சம் கொடுக்கணும் அப்படிங்கிற எந்த கண்டிஷனும் கிடையாது. நீங்கள் 1 ரூபா அனுப்புனாலும் சரி, 10 ரூபா அனுப்புனாலும் சரி, அது அவங்களுக்கு ஒரு டொனேஷன் தான். 10 ரூபா 10,000 பேர் அனுப்புனா அதுவே வந்து ஒரு தொகையாக மாறிடும். அப்போ அது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய லெவலில் உதவியாக இருக்கும். ஸோ எப்பயுமே இந்த டொனேஷன் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, நான் மேடையில் டொனேஷன் வந்து கொடுங்க அப்படின்னு யாருக்காவது ரெக்வஸ்ட் பண்ணுறேன்னா ஃபஸ்ட்டு நான் டொனேஷன் பண்ணிட்டு தான் மற்றவங்கள ரெக்வஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா ஒரு பழமொழி இருக்குது, ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, வழி பிள்ளையாருக்கு ஏதோ ஒரு தேங்காயை கொடுத்து உடைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. முதல்ல நான் ஒரு தானம் பண்ணிட்டு தான் நீங்களும் உதவி செய்யுங்க, என் கூட இணைந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லணும். அந்த வகையில் நீங்கள் வந்து பணமாக 10 ரூபா கூட கொடுக்கலாம், அல்லது ஜிபே கூட பண்ணலாம். முதல்ல என்னோட ஜிபேலேருந்து அவருக்கு நான் ஒரு தொகையை அனுப்பிடுறேன். ஏன்னா எதுவுமே லைவில் செய்யணும். ஐயாவோட ஜிபே நம்பர் சொல்கிறேன். ஐயா உங்கள் ஜிபே நம்பர் சொல்லுங்கள். 7729328280514. GPay number note பண்ணிக்கோங்க. 7293280514. ஐயா அவர்களுக்கு பிரபஞ்ச குழுவின் சார்பாக 5000 ரூபாய் நன்கொடை அனுப்பிவிட்டேன்.
நீங்களும் இந்த ஜிபே நம்பரில் உங்களால் முடிந்த தொகையை அவர்களுக்கு நன்கொடையாக வழங்குமாறு பிரபஞ்ச குழு அறக்கட்டளையின் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை ஜிபே நம்பர் சொல்கிறேன், ஏன்னா மீடியாவில் நிறைய பேர் பார்த்துட்ருப்பீங்க, அவர்களுக்காக சொல்கிறேன். 7293280514, 72 93 28 0514. இதுதான் அவருடைய ஜிபே நம்பர். ஸோ இந்த பணத்தை அவங்க அனாதை பணத்தை அடக்கம் பண்ணுறதுக்காக பயன்படுத்துகிறாங்க. ஒரு சில டைமில் எனக்கு ஃபோன் பண்ணுவார், ஐயா இன்றைக்கி வந்து ஒரு 15 பாடி வந்துருச்சு, ஒரு பாடி வந்து அடக்கம் பண்ணுறதுக்கு மினிமம் 5000 ரூபா செலவாகும், 10 பாடி வந்தாலும் எவ்வளோ ஆச்சுங்க, 50,000 ரூபா தேவைப்படும். அந்த மாதிரி ஒரு நாளைக்கு 10 பாடி வந்துருச்சுங்க, ஏன் சிரமம்னு கால் பண்ணுவார். எங்களால் முடிந்த தொகையை நான் அவருக்கு ஜிபே பண்ணுவேன். இந்த மாதிரி அவருக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அந்த சேவை விடாமல் பண்ணிகிட்ருக்கார். 100 பாடி வந்தாலும் 200 பாடி வந்தாலும் நான் பண்ணியே தீருவேன்ட்டு அது ஒரு சேவை மனப்பான்மையோடு பண்ணிகிட்ருக்கார். பண்ணுவதற்கு மனசு வேணும், அவர் இறங்கி செய்கிறார். நம்மளால் போய் டைரெக்டாக பண்ண முடியலன்னா கூட நம்மளால் முடிந்த தொகையை கொடுத்து அதுக்கு அவருக்கு உதவி செய்யலாம், சப்போர்ட் பண்ணலாம். ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவிலையும் ஆயிரக்கணக்கான பேர் பார்த்துட்ருப்பீங்க. ஜிபே நம்பர் சொல்லியிருக்கேன், நீங்கள் தாராளமாக நம்பிக்கையாக அவங்களுக்கு பணம் அனுப்பலாம். அந்த பணம் வந்து அனாதை பணத்தை அடக்கம் பண்ணுறதுக்காக தான் செலவு பண்ணுறாங்க. அதுக்கு ஒரு ப்ரூஃபாக தான் நான் என்னோடய ஜிபேலேருந்தே அனுப்பிட்டேன். ஸோ அதனால் நீங்களும் உங்களால் முடிந்தவங்க உதவி செய்யுங்க. அந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ முடியலனாலும் மறுபடியும் எந்த மாதம் முடியுமோ மாதம் மாதம் ஏதோ ஒரு அமௌண்ட் அவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ஆன்லைன் சம்மந்தமான ஒரு விஷயத்துக்கும் அதுக்கான ஃபண்டு கலெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அது சம்மந்தமாக ஃபண்டு கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க கூட எங்களுடைய பிரபஞ்ச குழுவுடைய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் தாராளமாக நன்கொடை வழங்கலாம். இதெல்லாம் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் சேர்ந்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த திட்டத்தில் யாருக்காவது உதவி பண்ணணும் நினைக்கிறீங்கனாலும் தாராளமாக இதுக்கு உதவி செய்யுங்க. ஸோ இதில் எல்லாரோட பங்களிப்பு இருக்கணுங்கிறதுக்காக தான் எல்லாரையும் நன்கொடை கொடுக்க சொல்கிறேன். இதை வந்து எங்கள் பிரபஞ்ச குழுவில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் ஒன்று சேர்ந்தாலே நாங்கள் ஒரே ஆள் 2-3 பேர் சேர்ந்தே வாங்கி கொடுத்துட முடியும். இருந்தாலும் எல்லாருடைய பங்களிப்பு இருக்கணும் அப்படிங்கிறனால தான் இந்த ஒரு வேண்டுகோளை அவங்க எல்லார்ட்டையும் விடுவிக்கிறேன். ஸோ அனைவருக்கும் இந்த சிறப்பான நேரத்தில் கமருதீன் ஐயா அவர்களுக்கு உதவி செய்ய வாய்ப்பளித்த பிரபஞ்சத்திற்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்மளோட வேலு சிவா ஐயா அவர்கள் 1000 ரூபாய் நன்கொடை வழங்குகிறார். வாங்க.
எவ்வளோங்க? ஓகே. ரமேஷ் எடப்பாடி அவர்கள் 400 ரூபாய் நன்கொடை வழங்குகிறார். அதாவது நம்மளுடைய பிரபஞ்ச குழுவை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஒளிவு மறைவு இல்லாமல் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக ஸ்டேஜ்லேயே பணம் வாங்கி அவங்க கையில் கொடுக்குறோம். நான் ஜிபே பண்ண அக்கௌண்ட்டை லைவில் ஓப்பனாக காமிச்சிட்டேன். எதுக்காகனா ஒளிவு மறைவு இல்லாமல் அவங்களுக்கு அந்த பணம் போய் சேருது அப்படிங்கிறதுனால தான். ஸோ இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை நம்ம செய்யணும். மனிதர்களாக வாழ்கிறோன்னா இருந்தோம் வாழ்ந்தோம்னு இல்லாமல் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு உதவி செய்யணும். ஐயா பேருங்கய்யா. கோயம்புத்தூர்லேருந்து வருகை புரிந்த கார்த்திகேயன் அவர்கள் 500 ரூபாய் வழங்குகிறார். ஓகே. கோயம்புத்தூர் சரவணன் ஐயா அவர்கள் 500 ரூபாய் வழங்குகிறார். ஓகே. ஸோ இன்னைக்கு ஐயா வந்து மீட்டிங் வந்துட்டு போகிறாருன்னா இன்றைக்கி அவர் ஒரு 10,000மாவது எடுத்துகிட்டு போகணும். நம்ம பிரபஞ்ச குழு சார்பாக ஒரு 2 அனாதை பிணமாவது அடக்கம் பண்ணுறதுக்கு பணம் சேர்த்தி கொடுக்கணும். அதுக்காக தான் இவ்வளோ ஒரு தீவிர முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். சொல்லுங்க. கூட்டப்பள்ளியிலிருந்து வருகை புரிந்துள்ள ரமேஷ் ஐயா அவர்கள் 500 ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளார். நன்கொடை வழங்கிய அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளுடைய கௌரவ அழைப்பாளர் மனிதநேய அறக்கட்டளை நிறுவனர் கமருதீன் ஐயா அவர்களை பேசுவதற்கு அன்புடன் அழைக்கின்றேன்.
ஜோதிடர் திரு வல்லரசு தினேஷ் ராஜா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே கூடியிருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் திருப்பூரில் மனிதநேய கரங்கள் அறக்கட்டளை என்கிற பெயரில் நிறுவனம் நடத்திட்டு வருகிறேன். அனாதையாக இறந்து போன ஆதரவற்ற உடல்களை எடுத்து அடக்கம் செய்து கொண்டு வருகிறேன். எவ்வளவோ இன்னல்களுக்கு மத்தியில் இந்த சேவையை நான் செய்து கொண்டு வருகிறேன். காரணம், அவர்கள் வாழும்போது எப்படியோ வாழ்ந்து விட்டார்கள். அவர்கள் இறந்துவிட்ட பிறகு அவர்களுடைய ஆன்மா இறைவனுடைய பொருத்தத்தை முழுமையாக அடைய வேண்டும் என்கிற முழுமையான நோக்கத்தோடு இந்த செயலை நான் செய்து வருகிறேன். அதேபோல் மனிதர்களை சந்தோஷப்படுத்தணும் என்கிற எண்ணம் எனக்கு ஒரு நூலளவும் இல்லை. படைத்த இறைவனை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்திற்காக இந்த சேவையை செய்கிறேன்.
என்னுடைய சேவையில் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளையினுடைய உதவி மகத்தான உதவியாக இருக்கிறது. இந்த ஜோதிட பிரபஞ்ச குழுவின் சார்பாக கிட்டத்தட்ட நான் போன முறை வந்ததும் 240 பாடியில் அடக்கம் பண்ணியிருந்தேன். ஐயா தினேஷ் சார் அவர்கள் மூலியமாக கிட்டத்தட்ட 120 பாடிகள் அவர்களுடைய உதவியால் நான் செய்திருக்கிறேன். வாழ்நாளில் அதை என்னால் மறக்க முடியாத நிலைக்கு என்னை கொண்டு வந்து விட்டார் அவர். எவ்வளவோ மனிதர்கள் உதவி செய்ய இருந்தும் உதவி செய்யணுங்கிற எண்ணம் இல்லாத சூழ்நிலையில் இருக்கிறார்கள், மனம் வராமல் இருக்கிறார்கள். ஆனால் ஐயா தினேஷ் சார் அவர்கள் என்னிடம் நன்றாக பழகவில்லை, பழகியதும் இல்லை. அவர் நான் யார் என்று அவருக்கு முழுமையாக தெரியாது. திருப்பூரில் இருக்கக்கூடிய ராசாத்தி அப்படிங்கிறவங்க வந்து தினேஷ் சார் அவர்களே அறிமுகப்படுத்தி வைத்தார்கள். அன்று முதல் இன்று வரை 120 பாடிக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் எனக்கு சில பேர் என்ன பண்ணி வைக்கிறாங்கன்னா, பாய் நீங்கள் எதுக்குன்னா ஃபோனே பண்ணாதீங்க பாய், அனாதை பாடியில் அடக்கம் பண்ணணும் ஜி, ரொம்ப சிரமமாக இருக்குது, ஏதாவது உதவி செய்யுங்க அப்படின்னு நான் கேட்பேன். நீங்கள் இதுக்கு ஃபோனே பண்ணாதீங்க அப்படிங்கிற அளவுக்கு வெக்ஸாகி பேசக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க, நிறையா இருக்கிறாங்க. அதெல்லாம் நான் நிறைய மனவேதனைக்கு ஆளாயிருக்கிறேன். ஆனால் தினேஷ் சார் அப்படி கிடையாது. அவர் இல்லைனாலும் நான் இந்த வார்த்தை தான் நான் சொல்லுவேன், இருந்தாலும் அதான் சொல்லுவேன். எந்த நிலையிலையும் முகம் சுளிக்காமல் நீங்கள் வாங்க ஐயா, எங்களால் முடிஞ்ச நான் செஞ்சு கொடுக்குறேன்னு அவர் சொல் மட்டும் இல்லை, செயலிலும் செய்து காமிச்சு கொண்டு இருக்கிறார். போன முறை அவர் என்னை அழைச்சார், என்னால் வர முடியாத சூழ்நிலை. அப்போ இந்த ட்ரிப்பு நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேடமும் சொன்னாங்க, சாரும் சொன்னார். அவர் மேரேஜினுடைய விஷயமாக அவர் இருக்கிறாரு. நம்மளை அவர் எத்தனையோ வேலைகள் இருக்கலாம், அத்தனை வேலைக்கு மத்தியிலையும் என்னை கூப்பிட்டு கண்ணியப்படுத்தணுங்கிற எண்ணம் அவருடைய உள்ளத்தில் வந்தது. அவருடைய உள்ளம் உயர்ந்த உள்ளமாக இருப்பதை வந்து எடுத்து காட்டுகிறது. நான் அடக்கம் பண்ணக்கூடிய பாடி வந்து எனக்கு ஒரு 10 நாள் 15 நாள் ஆன பாடி தான் எனக்கு கொடுப்பாங்க. எப்படியாப்பட்ட சூழ்நிலையில் இருக்கும் அப்படின்னு சொன்னால், எல்லாம் புழுவெல்லாம் ஊறி உடல்கள்லாம் வந்து வெடித்த நிலையில் தான் இருக்கும். இப்போ இப்படியாப்பட்ட உடல்களை தான் நான் வாங்கி அடக்கம் பண்ணிகிட்டு இருக்கேன். போன திங்கக்கிழமை வந்து ஒரு 2 பாடி எனக்கு கொடுத்தாங்க. கருங்கல்பாளையம் பழைய மார்க்கெட் அப்படிம்பாங்க, மாட்டு சந்தை. அதில் வந்து ஒரு நபர் இறந்துருந்தார். 2 கால் வந்து நாய் சாப்பிட்டு போயிடுச்சு, கையும் சாப்பிட்டு போயிடுச்சு. 12 நாளைக்கு அப்புறம் தான் அந்த உடலே வந்து போலீஸுக்கு இன்ஃபர்மேஷன் போகுது. இப்போ இப்படியாப்பட்ட உடல்களை நாம் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா எடுத்து அடக்கம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இறைவனுடைய பொருத்தத்தை மட்டும் அடையணுங்கிற நோக்கத்துக்காக.
எத்தனையோ ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் நமக்கு இருக்குது. ஜோதிட பிரபஞ்ச குழு மூலியமாக கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு அது என்ன ஆகிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் விலகிட்டு இருக்குது. வரக்கூடிய காலங்களில் வந்து இந்த சேவைகள் நான் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இறைவன் நாடினால் இந்தியா ஃபுல்லாக போய் செய்யணுங்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக தான் நான் அதை செஞ்சுட்டு இருக்கிறேன். அதற்காக வண்டி ஆம்புலன்ஸுனுடைய ஏற்பாடு ஐயா கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். அவர் என்னுடைய மேரேஜ் முடிஞ்ச பிற்பாடு நிச்சயம் அதுக்கு உண்டான ஏற்பாடு செஞ்சு உங்களுக்கு வாகனங்கள் நான் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் ஐயா காங்கேயத்தில் ஒரு நபர் இருக்கிறார், சதீஷ்குமாருங்கிற பேரில். ஐயா மூலியமாக தான் அவர் எனக்கு அறிமுகமானார். அவர் தன்னுடைய ஃபேமிலி மூலியமாக நேற்று போய் 76,000 ரூபா ஃப்ரீசர் பாக்ஸ் ஒன்று பணத்தை கொடுத்து ஆர்டர் பண்ணிட்டு வந்துட்டார். எவ்வளோ பெரிய பாக்கியம். அவர் இன்னும் என்னை நேரடியாக சந்திச்சது கிடையாது, நான் அவரை சந்திச்சது கிடையாது, என்னை ஃபோட்டோவில் பார்த்துருக்கிறாரு. 76,000 ரூபா தன்னுடைய ஃபேமிலியோடு போய் அதை கொடுத்துட்டு வராங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய குணங்கள் எந்த அளவுக்கு உயர்ந்ததாக இருக்கும். அதற்கு காரணம் இறைவனுடைய பெரிய கிருபை நம்மளுடைய தினேஷ் சார் தான். அதனால் அவருடைய நீண்ட ஆயுளோடு அவர் வாழ்ந்து அவருடைய குடும்பம் எல்லா விதத்திலும் செல்வ செழிப்போடு வளரணுங்கிற உயர்ந்த நோக்கத்திற்காக எல்லாம் வல்ல இறைவனிடம் நான் பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மொபைல் நம்பர் கேட்குறேன்.
என்னுடைய மொபைல் நம்பர் 7293280514, 7293280514. Satishkumar sir வந்து என்னால் அலையாச்சி தான் வருது எனக்கு.
சரிங்க, காங்கேயம்.
அவர் ஃபேமிலியோடு போய் ஆர்டர் பண்ணிட்டு வந்துட்டாருங்க.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம். ஓகே,
நான் சொன்ன ஃப்ரீசர் பாக்ஸ் ஒன்று இருக்குங்க சார்ங்க, நாங்கள் மனசில் நினச்சிட்டோங்க, நாங்கள் இப்போவே நாங்கள் இது பண்ணி கொடுத்துறோம் அப்படின்ட்டு.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன காங்கேயம் சதீஷ்குமார் ஐயா அவர்கள் நம்மள்ட்ட ஜாதகம் பார்த்த ஒரு வாடிக்கையாளர் தான். அதாவது கடவுள் வந்து நம்மளை எந்த இடத்துல வச்சுருக்காருன்னா, நம்ம சொன்னால் லட்சக்கணக்கில் இல்லை கோடிக்கணக்கில் பணம் கொடுக்க ஆள் இருக்காங்க. அது எனக்காக இல்லை, இந்த மாதிரி சமூக சேவை செய்கிறதுக்காக. அந்த அளவுக்கு கடவுள் நம்மளை இந்த இடத்துல வச்சிருக்காருன்னு சொல்லி நான் இன்னைக்கு பெருமைப்படுறேன். நம்மளோட வார்த்தைக்கு வலிமை உண்டு, நம்மளை மதிக்கிறதுக்கு நிறைய மக்கள் இருக்காங்க. இது எல்லாம் வேறு வேறு இடத்துல இருக்கும். நம்ம ஒரு ஆசை இருக்கும், நம்ம ஒருத்தருக்கு உதவி பண்ணணும்னு நினைப்போம், ஒருத்தங்கள்ட்ட பணம் இருக்கும். ஆனால் இது ரெண்டையும் ஒன்று சேர்த்தணுன்னா அதுக்கு ஒருத்தர் தேவைப்படுறாங்க. அதற்கு இறைவன் என்ன ஒரு கருவியாக பயன்படுத்துகிறாரு அப்படின்னு நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் கருவியாக இருக்கிறத காட்டிலும் மிகப்பெரிய கருவி, மிகப்பெரிய வெப்பன் யாருன்னா நம்மளுடைய முத்துப்பாண்டி ஐயா ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி தான்.
அது வந்து AK-47ஓட ரொம்ப பவர்ஃபுல்லான வெப்பனு. ஏன் பவர்ஃபுல்லாக சொல்கிறேன்னா, ஒரு சின்ன விஷயத்தை நான் வந்து யூடியூப்பில் பேசிட்டேன்னா அது வந்து இங்கே திருச்செங்கோட்டில் மட்டும் கிடையாது, யூஎஸ்லேருந்து, கனடாவிலேருந்து, வெளிநாட்டிலேருந்து பல்வேறு நாடுகளில் அது எதிரொலிக்கும். அது ஒரு பாட்டு கூட இருக்கும் இல்லைங்களா, திருச்செந்தூர் முருகன் கோயிலில் சொன்னால் திருத்தணியில் எதிரொலிக்கும்னு ஒரு பாட்டு வரும். அந்த மாதிரி திருச்செங்கோடு மண்ணில் பேசுகிறது உலகம் ஃபுல்லாக எதிரொலிக்கும். அதுக்கு மிக முக்கியமான காரணம் யாருன்னா ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி முத்துப்பாண்டியா அவர்கள் தான். ஏன்னா இன்றைக்கி நாம் இதை பேசுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி, எங்கள் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி கமருதீன் ஐயா நம்பர் வாங்கி நிறைய பேர் டொனேட் பண்ணுறாங்க. அதே மாதிரி அவருடைய நம்பருக்கும் டைரெக்டாக ஃபோன் பண்ணி டொனேட் பண்ணுறாங்க. ஸோ இதை வந்து அவர் ஒளிபரப்பு பண்ணுறனாலையும் லைவில் போயிட்டுருக்கிறனால தான் நிறைய பேருக்கு அது தெரிய வருது. ஸோ இந்த மாதிரி நாங்கள் எல்லோரும் ஒரு டீமாக சேர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த செயல்பாட்டிற்கு பிரபஞ்சத்துடைய துணை எங்களுக்கு எப்போதுமே இருக்கும். ஐயா சொன்ன மாதிரி 76,000 இல்லை 76 கோடி கூட நாளைக்கு சங்கத்தில் சேரும். அதற்கு பிரபஞ்சம் எங்களுக்கு வழிவகை செய்யும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நிறையா ஜாதகம் பார்க்கும்போது கிளைண்ட்ஸ் வந்து சார் ரொம்ப சக்ஸஸ் ஆயிருச்சு, உங்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. நான் ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவேன்னா, எனக்கு பண்ணுறது செகண்டரி, ஃபஸ்ட்டு நான் சொல்கிற சில அறக்கட்டளைகள் இருக்குது, அதோட அக்கௌண்ட்டை கொடுத்து அதுக்கு ஒரு 10,000 ரூபா போடுங்க, அதுக்கு ஒரு 50,000 போடுங்க, 1 லட்சம் போடுங்கன்னு சொல்லுவேன். அவங்களுக்கு ஒரு விஷயம் சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம். ஸோ அதை பண்ணிட்டு தான் ரெண்டாவது பட்சமாக எனக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சா செய்யுங்க. ஸோ எப்பயுமே யாரெல்லாம் பொது நலத்தில் அதிக அக்கறை காட்டுறீங்களோ உங்களுடைய நலத்தை இந்த பிரபஞ்சமும் இறைவனும் பார்த்து கொள்வார். அது என்னோட வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்களும் அந்த மாதிரி இருங்க, நல்ல ஒரு நிலைமைக்கு வரலாம்.